ரத்து செய், ரத்து செய், அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே. வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே, வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே, இறைவன் சொத்தை அபகரிக்காதே, இறைவன் சொத்தை அபகரிக்காதே, இறைவன் சொத்தை அபகரிக்காதே. மோடி அரசே, மோடி அரசே, இஸ்லாம் மக்களை வஞ்சிக்காதே, இஸ்லாம் மக்களை வஞ்சிக்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
அழைப்பை ஏற்று இன்ஷா அல்லாஹ் எல்லா ஜமாத்தோடும் எல்லா அமைப்புகளும் வந்ததுக்கு, எல்லா விதத்துலேயும் ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கும், பொறுமையாக இதுவரைக்கும் எல்லா அதிகாரிகள், எல்லா அரசியல் தலைவர்கள் பேசுனதை பொறுமையாக கேட்டது, இதுக்கு பாதுகாப்பு கொடுத்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா அமைப்பு மக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பேருரையாற்ற வருகின்றிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் அண்ணன் சுப்பராயன் அவர்களே, மாநில துணை பொதுச் செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய தோழர் வன்னியரசு அவர்களே, சிறப்புரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கக்கூடிய திருப்பூர் தெற்கு சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய அரசியல் இயக்கத்துடைய தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்பார்கள் இஸ்லாமிய மக்கள் இன்றைக்கு தொடர்ந்து இரண்டாவது போராட்டத்தை இன்றைக்கு திருப்பூரில் முன்னெடுத்திருக்கின்றோம். வக்பு சட்ட மசோதா அறிமுகப்படுத்தப்பட்ட முறையை நீங்கள் நன்கு நினைத்து பார்க்க வேண்டும். வக்பு சட்ட என்பது இன்றைக்கு ஜனநாயகத்தின் மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு போராக, இந்திய இறையாண்மைக்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சவாலாக
இணைத்து நீங்கள் அதை நீதிமன்றம் வரை எடுத்துச் செல்ல வேண்டும். இத்தனை இஸ்லாமிய சகோதரர்கள் கட்சிக்கு அப்பாற்பட்டும் இதை எதிர்க்கிறார்கள் என்ற குரலை நீதிமன்றத்திற்கு கிடைக்கப்பெற வேண்டும். இந்த சட்டத்தில் உள்ள சில குறைபாடுகளை உங்கள் முன்னால் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த சட்டம் இருபது இருபத்தி ஐந்து இந்தியா முழுவதும் பரவலான எதிர்ப்புகளை, சட்ட சவால்களையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த மசோதா வகுப்பு சொத்துக்களின் வெளிப்படைத்தன்மை மற்றும் நிர்வாகத்தை மேம்படுத்துவதாக போலியாக அரசாங்கம் கூறினாலும் விமர்சகர்கள் இது சிறுபான்மை உரிமைகளை குறைத்து குறை மதிப்பிருப்ப உட்படுத்தப்படுகிறது. விஷயங்களில் அரசின் தலையீட்டை செயல்படுத்துகிறது என்று வாதிடுகின்றனர். அரசியல் தலைவர்கள், சிவில் சமூகம் மற்றும்
நீதிமன்றத்தின் மூலமாக கொள்ளையடித்தார்களோ அதே போல மற்ற சொத்துக்களை, வக்பு சொத்துக்களை நாடாளுமன்றத்தின் மூலமாக, இந்த சட்டத்தின் மூலமாக கொள்ளையடிக்கும் சதி செயலை கண்டித்து இன்றைக்கு திருப்பூரிலே இந்த ஆர்ப்பாட்டம், இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் மூலமாக இந்திய ஒன்றிய அரசு நீதிமன்றத்தின் மூலமாக இன்றைக்கு வந்து நீதிமன்றம் கண்டிக்கின்ற வகையிலே ஒன்றிய அரசு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஒன்றிய அரசாகவே.
அதே மாதிரி சப்பு சப்பா நில்லுங்க. போகிறதா நிற்கிறவங்க கொஞ்சம் உள்ள வாங்க. முன்னாடி யாராவது மாநகராட்சி முன்னாடி யாரும் நிற்க வேண்டாம். அனைவரும் முன்னாடி வந்துருங்க. புரோகிராம் நடக்கக்கூடிய, ஆர்ப்பாட்டம் நடக்கக்கூடிய இடத்துக்கு வந்துருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இங்கே ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்து என்னுடைய வார்த்தைகளை துவங்க. உயிர் மூச்சாய் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகத்தின் அடையாளங்களாக இருக்கக்கூடிய வேண்டி தானமாய் வழங்கப்பட்ட அந்த சொத்துக்களை புறவாசல் வழியாக அபகரிப்பதற்கு ஒரு சட்டத்தை இந்த குறைந்த நேரத்தில் என்னுடைய உரையை நிறைவு செய்ய வேண்டும் என்கிற காரணத்தினால் ஒரு சில செய்திகளை மட்டும் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து நான் நிறைவு செய்வேன். கண்ணியத்திற்குரியவர்களே, வக்ஃப் திருத்த சட்டம்.
கருணையின் கீழ் வாழ்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் ஆர் எஸ் எஸ் திட்டவட்டமான நோக்கம். ஒண்ணு, முழுமையாக இந்துக்களாக மாறி அந்த பண்பாட்டை கலாச்சாரத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லது அப்படி ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அவர்களுடைய தயவில் வாழ வேண்டும், அல்லது இந்த தேசத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்கிற அந்த நோக்கத்திற்காக, அதை அமுல்படுத்துவதற்காக தன்னுடைய அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு பகுதியில் இந்துக்கள் ஏதோ முஸ்லிம்களுக்கு மட்டும் எதிரானவர்களாக இந்த பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் செயல்படுவதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் முழுக்க முழுக்க இந்த துவக்குறை நிலத்தை அவர் குறிப்பிட்டதை போல ஏதோ இந்த வக்ஃபு சட்டத்தில் ஊழல் நடக்கிறது அதற்காக என்பதை போல குறிப்பிடுகிறார்கள். ஆனால் ஊழல் என்பது உண்மையிலுமே எங்கே நடக்கிறதுன்னு சொல்லிச்சுன்னா, கொரோனா காலத்தில் பி எம் நிதி என்று சொல்லி கோடி
விரோதமான வக்ஃப் சட்ட நிறைவேற்றத்தை எதிர்த்து நடைபெறுகிற கண்டன ஆர்ப்பாட்டம்.
இந்த ஆர்ப்பாட்டம் சட்டம் வாபஸ் பெறுகிற வரை தொடரும் என்பதுதான் இஸ்லாமிய பெருமக்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள ஜனநாயக கட்சிகளின் சக்திகளின் பெருவிருப்பமாகும். அந்த அடிப்படையில் இந்த சட்டத்திற்கு எதிரான போராட்டம் இது ஒரு தொடக்க கட்டம், இது தொடர்ந்து நடக்கும். மேலும் இந்த சட்டம் உச்ச நீதிமன்றத்தில் கட்டாயம் அடிபடும் என்று சட்ட வல்லுநர்கள் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்கள். தொடக்கத்திலேயே கூட உச்ச நீதிமன்றம் தலைமையில் எந்த மாற்றத்தையும் செய்யக்கூடாது என்ற ஒரு குறிப்பை உணர்த்தி இருக்கிறது. எனவே தீர்ப்பு சட்டவிரோத சட்டம் ரத்து செய்ய பெரிதும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த சட்ட எதிர்ப்பு தொடர்ந்து நீடிக்கும், வாபஸ் பெறுகிற வரை நடக்கும்.